இப்போ அடுத்து பால்மாணிக்கம் கட்டை பற்றி பேசுகிறாரு, சந்தோஷ் ஜேக்கப் வந்து மசில் தான் முக்கியம் அப்படின்றாரு, அருண் வந்து ஜென்ரல் ஹெல்த் அண்ட் fitness சொல்கிறாரு, அஸ்வின் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னா என்னன்னு சொல்கிறாரு. So we got too much of information. இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை, ஒரு ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தையில் முடிஞ்சிடும். ஒரு சாதாரணமாக ஒருத்தர் யோகா பண்ணிவிட்டு ஒரு ஓரளவு உணவு கட்டுப்பாடு இருந்தாருனாவே இவருக்கு நாம் சொல்கிற இந்த எல்லா பெனிஃபிட்டும் கிடச்சிரும். Hi and welcome to Acfit Academy. நான் Acfit Academy YouTube சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, because we have some confusion, technical confusion handling two different YouTube channels. One is Acfit Academy, இன்னொன்று ஹரி டு fitness. பேசிக்காக Acfit Academy for fitness trainers and Hari to Fitness for general fitness population அப்படின்னு பிரித்தோம். But managing and content providing is slightly difficult. So அதனால் I am going to put all my long videos in Acfit Academy. If you are watching this in Hari to Fitnessல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வாட்ச் பண்ணுறீங்கன்னா, please subscribe to Acfit Academy because you will get a complete clear information on Acfit Academy uh, YouTube channel. Let's go to today's topic. What is health? What is fitness, wellness? இப்போ எல்லாருமே ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருக்காங்க, because each and every doctor in YouTube and social media, they are coming and they are speaking something about health, somebody is talking about fitness. இப்போ அடுத்து பால்மாணிக்கம் கட்டை பற்றி பேசுகிறாரு, சந்தோஷ் ஜேக்கப் வந்து மசில் தான் முக்கியம் அப்படின்றாரு, அருண் வந்து ஜென்ரல் ஹெல்த் அண்ட் fitness சொல்கிறாரு, அஸ்வின் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னா என்னன்னு சொல்கிறாரு. So we got too much of information. So இதில் நாம் என்ன பண்ணிடுறோம்னா, எதை எடுத்துக்கிறது, எதை விடுறது, எப்போ இதை செய்யலாமா கூடாதா, ஒருத்தர் இதுதான் முக்கியன்றார், ஒருத்தர் அதுதான், ஒருத்தர் இதை சாப்பிடுன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் சாப்பிட மாட்டேன்றார். சொல் இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் fitness பாப்புலேஷன் கிட்ட ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. இந்த வீடியோ அதுக்கான கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் க்ரியேட் பண்ணது. Let's take the first thing. What is health? Health அப்படின்றது பார்த்தீங்கன்னா few pathological markers, very importantly நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ரெஸ்டிங் ஹார்ட் ரேட், அதாவது காலையில் எந்திரிச்சதும் உங்கள் ஹார்ட் எவ்வளோ ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆகுது, it should be somewhere around sixty to seventy beats. So that's your resting heart rate. Next is your blood pressure. பேசிக்காக it should be somewhere around one twenty to eighty or one thirty to ninety. These are the ideal markers. நீங்கள் இந்த பிளட் ப்ரெஷர் லிமிட்ஸ்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தின்னு அர்த்தம். அடுத்து உங்களுடைய பிளட் சுகர். ஸோ அதுக்கு ஹெச்பிஏ ஒன் சி டெஸ்ட் எடுக்கிறோம். மூணு மாதம் பிளட் வேரியேஷன், உங்கள் blood sugar is in control. இது மூணாவது மார்க்கர். நாலாவது important marker is your blood cholesterol levels. இது ஒரு பர்டிகுலர் ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஸோ இது மட்டும் தானா சார் ஹெல்த் மார்க்கர் அப்படின்னா, ஒரு ஜென்ரல் ஹெல்த் செக்கப்பில் பண்ணுறப்ப எல்லா விஷயங்களையும் மானிட்டர் பண்ணிக்கிறாங்க. உங்கள் லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன் அதெல்லாம் பார்க்குறாங்க. ப்ரிடாமினண்ட்டாக இந்த நாலு மார்க்கர் எங்கேயாவது ஸ்க்ரூ அப் ஆயிருந்தா, அதாவது இதில் ஏறியோ இறங்கியோ இருந்தால், நாம் ஹெல்த்தியாக இல்லை அப்படின்ற ஒரு அசம்ஷனுக்கு வரோம். ஸோ அப்போ உங்கள் டாக்டரோ இல்லை உங் இதை வந்து மானிட்டர் பண்ணுற யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுற சுலபமான ஈஸியான வழி என்னென்னா உணவு கட்டுப்பாடு. ஏன்னா இது வந்து எதனால் வருது? அளவுக்கு அதிகமாக உணவு உட்கொள்கிறது, அதாவது தேவையை விட அதிகமான அமௌண்ட் ஆஃப் கேலரிஸ் கன்சியூம் பண்ணிக்கிறது, இன்ஆக்டிவிட்டி, லைஃப்பில் எந்த விதமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாததால் வரக்கூடிய விஷயம். ஸோ இதுக்கான மருந்து தீர்வு என்னென்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் சாப்பிட்ற உணவை குறைச்சி சாப்பிடணும், கட்டுப்படுத்திக்கணும். ரெண்டாவது விஷயம், you want to get involve into physical activity. Physical ஆக்டிவிட்டினா என்னென்னா, அதாவது நீங்கள் ஒரு பேசிக் வாக்கிங், இல்லை ஒரு மைல்டு ஜாகிங், இல்லாட்டி ஒரு யோகா, சூரிய நமஸ்காரம் ஏதாவது. அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கும் எக்ஸசைஸுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது லோ இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி, வேர்த்து கொட்டுற அளவுக்கு செஞ்சால் போதும். முடித்த பிறகு சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங், அப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் அதை டெய்லி தொடர்ந்து செய்யலாம். எக்ஸசைஸு அப்படின்ற மொ மொமெண்ட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா அந்த இடத்துல உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு பர்டிகுலர் ட்ரைனிங் இன்டென்சிட்டி, அதாவது ஒரு பயிற்சி தீவிரத்துக்கு உட்பட்டிருக்கணும். நீங்கள் வாக்கிங் அப்படின்னு சொல்லாமல் அந்த வாக்கிங்கை நீங்கள் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது பீட்டில் நீங்கள் போகணும் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க ஒரு ட்ரைனிங் பயிற்சி தீவிரத்துக்கான ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா, the moment walking will become a cardiovascular exercise. So அங்கே அடிஷ்னல் பெனிஃபிட். ஸோ இதுதான் stage one. So to make yourself healthy, best first thing உணவு கட்டுப்பாடு. ரெண்டாவது இன்வால்விங் ஆன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நீங்கள் ஹெல்த்தி ஆயிட்டீங்க. இப்போ ரெண்டாவது step, you want to become fit. What is fitness? அந்த இடத்துல நம்ம வெறும் ஹெல்த் மார்க்கர்ஸை மட்டும்தான் பார்த்தோம். இங்கே ஒரு ஸ்டெப் மேலே போய் இம்ப்ரூவிங் கார்டியோவாஸ்குலர் எஃபிஷியன்சி, அதாவது இதயம் மற்றும் நுரையீரலின் இயங்கு திறன். ரொம்ப சாதாரணமாக சொல்லணுன்னா ஒரு படிக்கட்டு ஏறுனா மூச்சு வாங்கக்கூடாது. கொஞ்சம் தூரம் வேகமாக நடந்தீங்கன்னாவோ இல்லை ஒரு பையை தூக்கிட்டு நடந்தீங்கன்னாவோ கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுற லெவலுக்கு இருக்கிறது பேசிக் ஃபங்க்ஷனல் கார்டியோவாஸ்குலர் எபிலிட்டி. அடுத்த லெவல் நீங்கள் ஸ்போர்ட்ஸு, பர்ஃபார்மன்ஸு அது போகிறது நெக்ஸ்ட்டு. ரெண்டாவது போன் அண்ட் ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த், உங்கள் மூட்டுக்களில் இருக்க சத்து. இப்போ ப்ரிடாமினண்ட்டாக முட்டி வலி, முதுகு வலி இதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக சேஞ்ச் இன் பாடி காம்போசிஷன், உடம்புல கொழுப்பு அளவு அதிகமாகும், லிவிங் டிஷ்யூ மசிலுடைய அளவு குறையிறப்பவும் இது பிரச்சனை வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ஃப்ளெக்சிபிலிட்டி, உங்களுடைய தசைகளின் தசை மற்றும் ஜாயிண்ட், அதாவது மூட்டுக்களின் நீளும் தன்மை அது குறையுது. இப்போ உங்களால் குனிஞ்சு காலை தொட முடியலன்னா you are lacking in your flexibility. இப்போ கீழே உட்காந்துட்டு எந்திரிக்க முடியலன்னா லேக்கிங் இன் ஸ்ட்ரென்த். இது ரெண்டும் எந்த லெவலில் முடியுது? உங்களுடைய மொபிலிட்டி, அதாவது உங்கள் இயங்கு திறனை பாதிக்குது. இதை இம்ப்ரூவ் பண்ணுறது முக்கியமான விஷயம். அது தவிர yes, hypertrophy, change in body composition, உடம்பு கொழுப்பு குறைச்சி ஷேப் பண்ண, இதெல்லாம் வந்து கொஞ்சம் advanced level of fitness activities. நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக you want to in incorporate strength training and resistance training. அதாவது நீங்கள் வந்து நான் சொன்ன முதல்ல சொன்ன எக்ஸசைஸ்க்குள்ளே வரீங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலேருந்து எக்ஸசைஸ், ஒரு உடல் இயங்கு பயிற்சியை ஒரு குறிப்பிட்ட பயிற்சி தீவிரத்தில், அதாவது நீங்கள் ஒரு கார்டியோவாஸ்குலர் எபிலிட்டினா நான் முதலே சொல்லிட்டேன். இப்போ ஸ்ட்ரென்த்து அப்படின்னா நீங்கள் இத்தனை புஷ்அப்புன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காமனாக நீங்கள் இருபத்தஞ்சி முப்பது புஷ்அப் எடுக்கணும். உங்களுடைய கரண்ட் புஷ்அப் ஸ்ட்ரென்த் என்ன? ஒரு சாதாரணமாக உட்காந்து எந்திரிக்கிற ஸ்குவாட்டு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி அம் நாற்பது ரெப்புடேஷன் ஸ்குவாட் செய்யணும். இல்லை ஒரு ஐசோமெட்ரிக்காக ஒரு பிளாங்க் ஹோல்டு நீங்கள் இவ்வளோ நாழி ஹோல்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பேசிக் டெட்டர்மினேஷன் இருக்குது. அது இல்லாட்டி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொடுக்கப்படுற physical activity with a determined training intensity is called exercise. இந்த எக்ஸசைஸை செய்கிறப்ப படிப்படியாக உங்களுடைய கார்டியோவாஸ்குலர் எபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகுது, போன் மினரல் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, மசில் மாஸ் இம்ப்ரூவ் ஆகுது, உடம்புல இருக்க எக்ஸஸாக இருக்க கொழுப்பு குறையுது. ஸோ இது ரெண்டாவது. இதோடைய அடுத்த முக்கியமான விஷயம், நம்ம அங்கே உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டோம். சிம்பிளாக நீங்கள் சாப்பிட்றத குறைச்சி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டோம். இங்கே வந்து பேலன்ஸ்டு டயட். பேலன்ஸ்ட் டயட்னா சரி சம விகித உணவு, அதாவது மேக்ரோ அண்ட் மைக்ரோ நியூட்ரியன், அதாவது இந்த விட்டமின் மினரல் அப்படின்னு குறைஞ்சு தேவைப்படுற சிறிய அளவு நியூட்ரியனும், macro nutrient protein, carb, fat, இதை ஒரு பேலன்ஸில் நீங்கள் இந்த அளவு, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பாடி வெயிட்டுக்கு ஒரு கிலோ அளவு, ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் அளவாவது ப்ரோட்டீன் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிர்ணயம். இவ்வளோ கா இவ்வளோ தான் கார்போஹைட்ரேட் சாப்பிடணும், இவ்வளோ தான் ஃபேட்டு சாப்பிடணும், இந்த விட்டமின்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது பேலன்ஸ் டயட். நீங்கள் இது இந்த பேலன்ஸ்டு டயட்டையும் ஒரு ரெகுலர் எக்ஸசைஸையும் நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது இந்த உங்களுடைய fitness கோல்ஸை உங்களால் ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். வெல்னஸில் வந்து இந்த வெறும் அதாவது ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த்து, கார்டியோவாஸ்குலர் எபிலிட்டியெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான குறிக்கோளை வைக்கிறோம். அது என்னென்னா லாஞ்சிவிட்டி, அதாவது நீண்ட நாள் வாழக்கூடிய தன்மை. ஸோ இதை நாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னா அதுக்கு சில வைட்டல் ஃபேக்டர்ஸை நம்ம ஒரு பர்டிகுலர் அளவில் மெயின்டைன் பண்ணணும். அதை சாதாரண fitness லெவலை விட ஒரு ஸ்டெப்பு. இங்கே நம்ம என்ன பண்ணோம், ஃபிட்னஸில் வெறும் ஃபேட் பர்சன்டேஜ், மசில் மாஸை மட்டும் பார்த்தோம். இங்கே அடுத்த லெவலுக்கு போன் மினரல் டென்சிட்டி, உங்கள் தஸ் எலும்பு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து விசரல் ஃபேட், உங்கள் ஆர்கனை சுற்றி இருக்கிற, அதாவது முக்கியமான இதயம், நுரையீரல் மற்றும் ஈரல், கணையம், இதை சுற்றி இருக்க கொழுப்பு அளவு எவ்வளோ இருக்குது. ஏன்னா அந்த கொழுப்பு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய ஆர்கன்ஸுடைய capability of living will be much longer அப்படின்றது புருவன் விஷயம். ஸோ இது ஒன்று. அடுத்து கட் மைக்ரோபியம். கட் மைக்ரோபியம்னா உங்கள் குடல் மற்றும் வயிறினுடைய செரிமான சக்தி, அதுக்குள்ளே இருக்க நல்ல பாக்டீரியா மற்றும் கெட்ட பாக்டீரியாவோட பேலன்ஸு, இது வந்து ப்ரிடாமினண்ட்டாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை பேஸ் பண்ணது தான். ஸோ டாக்டர் பால் மாணிக்கம் நிறைய இதை பற்றி பேசியிருக்காரு. So you want to get a clarity. So இது வெறும் வெல்னஸ் இருக்கவங்க தான் சார் கட் மைக்ரோபயோமை மெயின்டைன் பண்ணுமா, மற்றவங்க கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க நான் சொல்கிற ஒவ்வொரு ஃபேக்டரும் காம்ப்ளிமெண்ட்ரிங் ஈச் அதர். நீங்கள் வெல்னஸில் இருக்க ஃபேக்டர் ஃபிட்னஸுக்கு தேவை, ஃபிட்னஸில் இருக்க ஃபேக்டர் ஹெல்த்துக்கு தேவை, ஹெல்த்தில் இருக்க ஃபேக்டர் ஃபிட்னஸுக்கு தேவை. ஸோ பட் நாம் எந்த ஸ்டேஜில் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நாம் நமக்கான சொல்யூஷனை தேர்ந்தெடுத்துக்கோம். ஸோ இது ரெண்டாவது ஃபேக்டர். மூணாவது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். பொதுவாக அந்த stress and life style thing மேனேஜ்மெண்ட்ஸ்னு பார்க்குறப்ப வெறும் யோகா மெடிடேஷனை தாண்டி there are lots of things, relaxation techniques, massages, therapies, steam, sauna, infrared அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய லிஸ்ட்டு போகுது. ஸோ உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய ஹார்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். That will be reflecting on your longevity. நாலாவது விஷயம் balanced diet and advance nutrition and supplementation. Balance diet மட்டும் பத்தாதீங்க, இங்கே கொஞ்சம் சப்ளிமெண்டேஷன் வேணும். மேபி அடுத்த லெவலுக்கு போகிறாங்கன்னா இப்போ வந்து மைக்ரோ நியூட்ரியன்லாம் ஐவியில் போட்டுக்கிறாங்க. So those things are there. இதெல்லாம் பண்ணணும்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா testing protocols. There are some kind of testing protocols. நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணிட்டு தான் இந்த விஷயங்களை செய்யணும். ஒரு ரஃப்பாக எதையோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று குளூட்டத்தியானா குளூட்டத்தியானா அப்படியே போட்டுக்கிறேன் அப்படி கிடையாது. குளூட்டத்தியான் உடம்புல எந்த அளவு இருக்குது கரண்ட்லி, அது கம்மியாகவே இருக்குன்னா இந்த ஒரு பர்டிகுலர் மைக்ரோ நியூட்ரியனை நம்ம உடம்புல ஏதோ ஒரு வகையில் இன்ஜெஸ்ட் பண்ணிக்கிறப்ப அது என்ன இம்பேக்ட் பண்ணுது, அது இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா, திருப்பி ரீடெஸ்ட் பண்ணி திருப்பி திருப்பி அந்த process testing, retesting and curing அப்படின்ற ப்ராசஸ்க்குள்ளே போகிறாங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயமும் இன்டகிரேட் பண்ணுறது is wellness. பேசிக்காக நம்ம அந்த காலத்தில் வந்து ஹெல்த் வேறு, fitness வேறு, வெல்னஸ் வேறு. நீங்கள் தமிழ் நம்ம ஈஸ்டர்ன் பிரின்சிபலே எதை எடுத்தாலும் இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை, ஒரு ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தையில் முடிஞ்சிடும். ஒரு சாதாரணமாக ஒருத்தர் யோகா பண்ணிவிட்டு ஒரு ஓரளவு உணவு கட்டுப்பாடு இருந்தாருனாவே இவருக்கு நாம் சொல்கிற இந்த எல்லா பெனிஃபிட்டும் கிடச்சிரும். But unfortunately modern lifestyle, pollution, inactivity, consumption of too much of unnecessary calories, those things pushing to new technological advancement to improve your wellness. So அதை அதை தான் நம்மளை இன்றைக்கி நமக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சுருக்கு. அதனால் ப்ளீஸ் don't get confused. நான் இப்போ எந்த எதை எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, the simple solution is what is my priority. இப்போ எனக்கு ஹெல்த் அஃபெக்ட் ஆகிருக்கா, இல்லை எனக்கு fitness ஃபேக்டர் வேணுமா, வெல்னஸ் ஃபேக்டர் வேணுமா அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவு கொண்டு வந்துருங்க. ஸோ எது அஃபெக்ட் ஆகிருக்கோ அந்த ஃபேக்டருக்கு நம்ம ஒர்க் பண்ணுறது, அந்த ஃபேக்டர் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வீடியோ பார்த்து fitness, வெல்னஸ்ஸு, Health எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணணும். Those were all information. So நீங்கள் உங்களுக்கு எது தேவையான இன்ஃபர்மேஷன், உங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அது ரிலேட்டடான வீடியோ பாருங்கள். இன்னும் கேட்க போனால் அது ரிலேட்டடான அந்த டாக்டர் ஒரு புஸ்தகம் எழுதி வச்சுருப்பார் நிச்சயமாக. அந்த புக்கை வாங்கி படித்து அதில் முழுமையான அறிவோடு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி உங்களுக்கு எது வேணும்னு முடிவு பண்ணிவிட்டு அது அடுத்த லெவல் அந்த ப்ரையாரிட்டிக்கு தேவையான நேரம். இதில் நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கலாம், வெல்னஸாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம். சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் நேரம் அந்த விஷயத்துக்கு ஒதுக்காட்டி அதனுடைய எந்த பலனும் கிடைக்காது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, என்கிட்ட காசு இருக்குது, எவ்வளோ காசு இருந்தாலும் I can't do their exercise, அவங்களுடைய எக்ஸசைஸ் என்னால் செய்ய முடியாது. ஸோ அவங்க அதுக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது money. There is money involved in that. பேசிக்காக ஒரு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம், நாம் நேரம் ஒதுக்குனா போதும். The moment நீங்கள் fitness அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்கன்னா you need a fitness trainer guidance, ஒரு டயட்டீஷியன் கைடன்ஸ் தேவைப்படலாம். Maybe you can need a personal trainer. So அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நீங்கள் சில பொருள் வாங்க வேண்டியிருக்கலாம். பணம் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் இந்த fitness லெவல்லேருந்து டக்குன்னு வெல்னஸுக்கு ஜம்ப் பண்ணுறாங்க. வெல்னஸ்னு போயிட்டீங்கன்னா definitely more money is involved, because each and every testing protocol is very expensive. Every treatment protocols are expensive. So அதை வந்து நம்ம ஹேக் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கான சரியான அமௌண்ட் பண பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் அதனுடைய ரியல் பெனிஃபிட். ஸோ ப்ரிடாமினண்ட்டாக அந்த வெல்னஸ் செக்டாரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸரி செக்டாருக்கு மூவ் ஆகிடுச்சு. Fitness செக்டார் இப்போ எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. The moment you need try some kind of advance supplementation, அதை மாதிரி நீங்கள் போகணுன்னு நினைக்கிறப்ப டெஸ்டிங் ப்ரோட்டோகால், ரீடெஸ்டிங், அது ஏறுதா இறங்குதா, அது வேற எந்த வகையில் நம்ம உடம்புல இம்பேக்ட் பண்ணுது அப்படின்னு அனலைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு proper guidance or a doctor is very very important. Don't jump into wellness instantly. So do your basic fitness with a proper guidance and proper money investment to go to wellness aspect. Otherwise, it's not an intelligent idea to move to wellness aspect. End of the day, you have time, money and whatever it is. All these things are just a lifestyle modification. It works with discipline and consistency. நீங்கள் எந்த ஒரு சப்ளிமெண்ட்டையும் டபால்னு வாயில் போட்டதும் you don't get any benefit. ஒரு சப்ளிமெண்ட்டு உங்கள் உடம்புல சேர்ந்து அது வேலை செய்யறதுக்கு கிட்ட குறைஞ்சது மூணு மாதம் டைம் எடுக்கும். ஸோ அந்த மூணு மாதம் வரைக்கும் அதை தொடர்ந்து சாப்பிடணும். அதே மாதிரி ஒரு டயட் இருக்கீங்க இல்லை எக்ஸசைஸ் இருக்கீங்கன்னா have a longer duration, because இது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஏதோ ஒரு டுவெல் வீக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து செய்யணும். இப்போ ஒரு ஜாயிண்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போகிறீங்கன்னா ஏதோ நான் இன்றைக்கி போனால் நாளைக்கு உடனே சரியாயிடணும், ரெண்டு வாரத்தில் நான் எனக்கு அந்த மாதிரி எந்த இதில் நான் சொன்ன இந்த மூணு ஏரியாலையும் there is no instant fix for any kind of discomfort or muscle building or weight loss solutions. So யாராவது இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா உங்களை தவறான இடத்துக்கு கைட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். Please don't fall into that. So discipline and consistency finally works. So தொடர்ந்து இந்த விஷயங்களை நம்ம செய்கிறப்ப தான் ஸோ ஹெல்த்தோ ஃபிட்னஸோ வெல்னஸோ அதற்கான பலன்கள் நமக்கு தரும். One final thought, don't get lost in information. So please subscribe to Acfit Academy. நாங்கள் குறைஞ்ச அளவு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் வேலிட் இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம். I think it is worth subscribing to Acfit Academy to get a quality information. From here, I would like to give more information about fitness, wellness and health. And thanks for listening once again.